ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, அவசர செய்தியோடு உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். எத்தனை வேகத்தில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? அந்த வேகம் தெரியாமல், நீ விவேகம் இல்லாமல் என் பிள்ளை என்ன செய்வதென்று குழம்பிக் கொண்டு நிற்கும் இந்த நேரத்தில் இந்த அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் செல்வமே, பொறுமையாக இதை முழுமையாக கேள். பாதியில் தள்ளிவிடு, பாதியில் தள்ளிவிடு என்று உன் மூளையை கசக்கிக் கொண்டிருக்கும் எதிர்மறை சக்தியிடமிருந்து வெற்றி பெற நீ இந்த வாக்கை இறுதி வரை கேட்க வேண்டும். அதிவேகத்தோடு வந்து கொண்டிருக்கும் ஆபத்தை உன் மீது திணிக்க காத்திருக்கும் அந்த எதிர்மறை சக்தியிடமிருந்து வெற்றி பெற நீ இதை இறுதி வரை கேட்க வேண்டும். உன் அன்னை உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன் என் செல்வமே. அவசர செய்தியை என் பிள்ளையிடம் எப்படியாவது சேர்த்துவிட வேண்டுமே என்ற அச்சத்தோடு உன்னை தேடி வந்தேன். என் பிள்ளையை கேட்க விடாமல் தடுத்து கொண்டிருக்கும் இந்த கர்மாவையும் இந்த எதிர்மறை சக்தியையும் என் பிள்ளை வென்று என் வாக்கை கேட்க வேண்டுமே என்று இத்தனை நேரம் கலக்கத்தோடு உனக்காக காத்திருந்தேன். என் பிள்ளை, நீ கர்மாவை வென்று எதிர்வினையை ஜெயித்து இதை கேட்டுவிட்டாய். முழுமையடையச் செய்துவிடு என் பிள்ளையே. எக்காரணத்தை கொண்டும் இதை பாதியில் நிறுத்தி விடாதே பிள்ளையே. பின் விளைவு தெரியாமல் நீ அலட்சியமாக இதை தள்ளிவிட்டு போய்விடாதே என் கண்மணியே. அதிவேகத்தோடு உன்னை தேடி ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. எத்தனை வேகம் என்பது உன் தாய்க்கு தெரியும். என் பிள்ளை அறிய மாட்டாய் நீ அதை. அதனால் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். செல்வ பிள்ளையே, ஆயிரம் பேர் உன் செவிகளில் வந்து எதை வேண்டுமானாலும் போட்டுவிடலாம். ஆனால் உன்னை காப்பாற்றும் எண்ணம் இங்கே யாருக்கும் இல்லை என்பதை உணர்ந்து கொள் பிள்ளையே. உன்னை சுற்றிலும் இருப்பவர்கள் உனக்கு எத்தனை வேண்டுமானாலும் அறிவுரை கூறலாம். நீ வேண்டுமானால் யாரிடமும் அறிவுரை கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் செயல் உன்னுடையதாக இருக்க வேண்டும். செயலையும் மற்றவர்களுடைய எண்ணத்தை போல செயல்படுத்தி விட்டால் அதில் உனக்கு தோல்விகள் தான் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. இன்னும் சிலரிடம் சென்று நீ அறிவுரை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். அவர்களிடம் அறிவுரை கேட்காதே என் பிள்ளையே. அவர்கள் உன் பின்னால் ஏளனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் அவர்கள் பிறரின் செவிகளில் போட்டு சிரித்து கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, யாரிடம் போய் உன் கவலைகளை சொன்னாய் என்று உனக்கு நினைவிருக்கிறதா?
அவள் உன்னை ஏளனம் செய்து கொண்டிருக்கிறாள் ஊர் முழுவதும். நினைவிருக்கட்டும், மனிதர்களிடத்தில் உன்னுடைய வேதனைகளை சொல்லி அழுகாதே. தெய்வத்தின் முன்னால் நின்று எத்தனை நேரம் வேண்டுமானாலும் உன் குறைகளைச் சொல்லி அழுதால் அந்த அழுகை வேறு எவரின் செவிக்கும் போகாது. உன்னை தெய்வம் ஏளனம் செய்யாது என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் செல்ல பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு உனக்கு முடிவு வேண்டாமா? நீ பட்டுக்கொண்டிருக்கும் கவலைகளை தீர்க்க வேண்டாமா? உன்னை ஏளனம் செய்து உன்னால் எல்லாம் எப்படி இங்கே வாழ முடியும்? நீ எல்லாம் வாழ தகுதியில்லை என்று உன்னை பார்த்து சொன்னவர்களுக்கு முன்னால் வென்று உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டாமா? அதுவும் நீ நினைத்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டாமா? ஏன் அமைதியாக இருக்கிறாய் என் குழந்தையே? உன் மனம் கனத்து கொண்டிருக்கிறதே, அந்த வேதனையை தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாயே. உன் மனதில் எத்தனை பிரச்சனைகளைத்தான் போட்டு வைப்பாய்? அந்த கனம் தாழாமல் என் பிள்ளையின் கண்களில் இருந்து வரும் கண்ணீரை என்னால் பார்க்க முடியவில்லையே. ஏதாவது பரிகாரம் செய்யலாம் என்று போனாலும் அதிலும் தடை வந்து கொண்டிருக்கிறதே உனக்கு. தெய்வத்தின் காரியத்தை எடு என்று சொன்னாலும் அதையும் உன்னால் செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாயே. நீ என்ன செய்வாய்? வினைகள் உன்னை தடுத்து கொண்டிருக்கிறது. தெய்வ காரியத்தை கையெடுக்க முடியாமல் உன் கையை கட்டி போட்டிருக்கிறது. தெய்வத்தின் வார்த்தையை கேட்க முடியாது என்றபடி உன் செவிகளை மூட காத்திருக்கிறது. தெய்வத்தின் வார்த்தைகளை பேச முடியாமல், தெய்வத்தின் நாமத்தை உச்சரிக்க முடியாமல் உன் வாயை கட்ட வேண்டும் என்று காத்திருக்கிறது பிள்ளையே. இந்த உலகம் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? வசதி வாய்ப்புகள் இருப்பவர்களுக்கு தலைவலி என்றாலும் கூட்டங்கள் அங்கே அப்படி கூடும். ஆனால் வசதி வாய்ப்புகள் இல்லாதவன், கையில் காசு இல்லாதவன் இறந்தாலும் அங்கே தூக்குவதற்கு நாலு பேர் வரமாட்டார்கள் பிள்ளையே. எங்கே சென்றால் நாம் அங்கே பண உதவிகள் செய்ய வேண்டிய அவசியம் வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் அங்கு ஆட்கள் கூட வரமாட்டார்கள் பிள்ளையே. அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இப்படிப்பட்ட உலகத்தில் வாழும் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உன் புத்தியை நீ தீட்டியே தீர வேண்டும் என்பது இங்கே உன் அன்னையின் வார்த்தையாக இருக்கிறது.
அலட்சியத்தோடு நடந்து விடாதே. இனி என்னதான் நடக்கப் போகிறது பார்த்து விடலாம் என்று அலட்சியமாக இருக்காதே. எதையும் எதிர்நோக்க காத்திருக்க வேண்டும். ஒரு செயல் உன்னை நோக்கி வந்தால் அதன் விளைவு என்ன என்பதை யோசித்து செயல்பட வேண்டும். ஒருவர் உன்னிடத்தில் வந்து எதையாவது பற்றி சொல்லி இதில் இறங்கு என்றால் அந்த காரியத்தில் இறங்குவதற்கு முன்னால் ஆயிரம் முறை யோசிக்க வேண்டும். இறங்கிய பிறகு யோசித்து பயனில்லை என்பதை புரிந்து கொள். நீ யோசிக்காமல் செய்த பல விஷயங்கள் இப்போது உன்னை காலை சுற்றும் பாம்பாக சுற்றி வருகிறது தெரிகிறதா இல்லையா? அதை சரி செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொன்றையும் யோசித்து செயல்படு என்பதுதான் உன் அன்னை இப்போது உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் என்ன சொல்ல வந்தேன் உன்னிடத்தில்? என்ன வார்த்தைகளை இன்று சொல்ல வந்திருக்கிறேன் தெரியுமா? என்ன காரியம் நடக்கப் போகிறது தெரியுமா? இன்று உனக்கு வரப்போகும் வாக்கு எப்படிப்பட்டது தெரியுமா? கவனமாக இரு என் பிள்ளையே. சற்றும் அலட்சியம் இருந்தால் மொத்தமாக உன்னை குழியில் தள்ளி மூட ஆட்கள் உன்னை சுற்றி தயாராக நின்று கொண்டிருக்கிறார்கள். அதுவும் உன் முதுகில் கை வைத்து காத்திருக்கிறார்கள் நேரத்திற்காக. அந்த நேரம் அவர்களுக்கு கிடைத்தவுடன் உன்னை தள்ளிவிட அவர்கள் தயாராக நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள் பிள்ளையே. என் அன்பு செல்வமே, உன் அன்னை உன்னிடம் சொல்வதை மனதில் பதித்து வைத்துக்கொள். உனக்கு ஒரு காரியம் நடந்தால் அதை எவரிடத்திலும் சொல்லிவிடாதே. இங்கே பொறாமை எண்ணம் கொண்டவர்களால் தான் நீ அழிந்து கொண்டிருக்கிறாய். கண் திருஷ்டியால் தான் உன் வாழ்க்கை நாசமாகிக் கொண்டிருக்கிறது. உன்னை அழித்தே தீருவேன் என்று பொறாமை எண்ணம் கொண்டவர்கள் உன்னை சூழ்ந்து நிற்கிறார்கள். உன்னால் அவர்கள் எதையும் அனுபவிக்கவில்லை. எந்த பாவமும் நீ அவர்களுக்கு கொடுக்கவில்லை. ஆனாலும் நீ ஏன் அழிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பொறாமை எண்ணம், கண் திருஷ்டி. தங்கமே, நன்றாக பேசுபவர்களுக்கு கூட பொறாமை வந்தால் எதிரியாக மாறிவிடுவார்கள், துரோகியாகி விடுவார்கள். தெரியுமல்லவா? அனுபவித்திருக்கிறாயல்லவா? நினைவில் வைத்துக்கொள், ஞாபகம் வைத்துக்கொள், மனதில் பதித்து வைத்துக்கொள். இன்று நான் உன்னிடம் சொல்ல வந்த வார்த்தையை கவனமாக கேள். உன் அப்பனின் பெயர் கொண்டவனை சென்று பார் என்று ஏன் சொன்னேன்? யார் அவர்? எதற்காக அவரை சென்று பார்க்க வேண்டும்? இத்தனை வேகத்தோடு என்னை ஏன் எது தேடி வருகிறது என்ற கேள்வி உனக்குள் இருந்து கொண்டுதானே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, மிகவும் கொடிய விஷமாக உன்னை ஒன்று அதிவேகத்தோடு தேடி வருகிறது.
துரோகம், அந்த துரோகம் என்பது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஜாக்கிரதையாக நீ இருக்க வேண்டிய சூழ்நிலை. உன் அப்பனின் பெயர் கொண்டவரை போய் பார் என்று யாரை சொன்னேன்? உன் அப்பன் யார்? ஈசன். ஈசனின் பெயர் கொண்டவர் யார்? சனீஸ்வரன். அந்த சனீஸ்வரனை சென்று நீ பார்க்க வேண்டும். அவரை நேருக்கு நேர் நீ சந்திக்க வேண்டும். அவரிடம் நீ உன் குறைகளை கூற வேண்டும். உனக்கு துரோகியாக வரப்போபவன் யார் என்பதையும் அவன் வரும் நோக்கத்தையும் அந்த சனீஸ்வரனால் தான் தடுத்து நிறுத்த முடியும் என்பது இந்த நேரத்திற்கான வாக்கு. என் அன்பு பிள்ளையே, ஈசனின் பெயர் கொண்ட சனீஸ்வரனை சந்திக்கும் வாய்ப்பு உனக்கு கிடைக்கப் போகிறது. அவரை சந்தித்து அதிவேகத்தில் வரும் துரோகத்தை நீ வெல்ல வேண்டும். உன் வாழ்க்கையில் வரும் அந்த துரோகம் உன்னை புதைக்குழியில் தள்ளுவதற்காக அதிக வேகத்தோடு தேடி வந்து கொண்டிருக்கும் அந்த துரோகத்தை அழிக்க சனீஸ்வரனை நீ சந்தித்தால் உன் எதிரி விலகுவான், உன் துரோகி அழிவான். நல்லதை சொல்லியிருக்கிறேன், தள்ளிவிட்டு யாருக்கோ வந்த வாக்கு என்று போய்விடாதே என் செல்வமே. உனக்கே உனக்கான வாக்கு. என் பிள்ளையே, இனியும் இனியும் அடுத்து அடுத்து என்று உன் எதிரிகள் உருவாகாமல் இருக்க உன் தாய் கைகளில் வைத்து கைவலிக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களை வாங்க ஏன் யோசிக்கிறாய்? உனக்கு ஏன் இதை வாங்க மனமில்லை என்பது உனக்கு புரிந்ததா? எதிர்மறை சக்திகளும் கர்ம வினைகளும் தடுத்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.